திமுக வந்தால் நல்லாயிருக்கும். இப்போ வந்தவங்க வந்தால் தான் சரியாக இருக்கும் சார். அதில் கட்சி மாறி மாறி வரக்கூடாது. இப்போ வந்தவங்க வந்தால் தான் ஈக்குவல் பண்ண முடியும்.
வந்து என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்கன்னா?
நல்லது நல்லா நல்லது தான் நடந்துக்கிட்டு இருக்குது.
Vijay வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காண்ணா?
இல்லை, வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு வேணால் வரலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல யாருண்ணா?
திமுக தான்.
டிஎம்கே வர்றதுக்கு நூறு பர்சன்ட் எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பே கிடையாது. அது வந்து என்ன சொல்கிறதுனா, அது வந்து ஒரு ஊழல் ஊழல் தமிழ்நாடு அஞ்சு வருஷம் மக்கள் ஆண்டுட்டாங்க. இதுக்கப்புறம் மக்கள் வந்து அந்த தமிழ்நாட்டை ஆளுறதுக்கு யாரும் விரும்ப மாட்டாங்க. டிஎம்கே வர்றதுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் வாய்ப்பு இருக்குது. டிஎம் நம்ம டிவிகே பொறுத்த வரைக்கும் நம்ம ஏடிஎம்கே கூட ஜாயின் பண்ணால் மட்டும்தான் முதலமைச்சர் பதவியை தக்க வச்சுக்க முடியும். நம்ம எடப்பாடி முதலமைச்சராகவும் நம்ம Vijay வந்து துணை முதலமைச்சராக இருக்கிறதுக்கு தான் ரெண்டு பேரும் கூட்டணி வச்சிங்கன்னா தான் அது சத்தியமாக சாத்தியமாகும். மற்றபடி உங்கள் கூட்டணி வச்சிக்கலாம் டிஎம்கே ஜெயிக்க தான் நூறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க வந்து எப்படி வேணாலும் ஜெயிக்கலாம். எனக்கு பிடி இது வரைக்கும் நான் ஓட்டு போட்டிருக்கேன், ஏழு ஓட்டு போட்டிருக்கேன். அந்த ஏழு ஓட்டுக்கும் டிஎம்கே நான் போட்டதும் கிடையாது, போட போகிறதும் கிடையாது. எனக்கு பிடிக்காத ஒரே ஒரு கட்சி இந்த தமிழ்நாட்டிலேயே டிஎம்கே மட்டும்தான். டி நம்ம டிவிகே விஜயை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட கூட்டணி வச்சுக்க வாய்ப்பு இல்லை. முத முதல்ல அவங்க வந்து ச அரசியல் தொடங்கும் போது முத முதல்ல குற்றத்தை சாட்டினதே வந்து நம்ம விஜயை பொறுத்த வரைக்கும் பாஜக மேலே தான் குற்றம் சாட்டியே முதல்ல அரசியலை தொடங்கினார். அதுக்கப்புறம் தான் படிப்படியாக டிஎம்கே கிட்ட வந்தார். அதனால் விஜயை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட கூட்டணி வச்சிருக்க ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இப்போ அந்த கரூர் தொடங்கினதுக்கப்புறம் Vijay வந்து இப்போ ஒரு பக்கம் ஒதுங்கி நிற்கிறார். அவரால் ஒன்றும் பண்ண முடியாமல் இப்போ அந்த சூழ்நிலையை பயன்படுத்தி பாஜக வந்து நம்ம விஜயை கூட்டணிக்காக அழைக்கிறாங்க. அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்க ஒரு சூழ்நிலை. டிஎம்கே வாய்ப்பு கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ஏடிஎம்கே ஜெயிக்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு எனக்கு தெரிஞ்சு இருக்குது. Vijay வந்து கூட்டணி வச்சுக்கலாம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது வந்து ஒரு வளரும் கட்சி, இப்போ தான் தொடங்கி இருக்கிறாங்க. அதனால் வந்து அவங்க அவ்வளோ சீக்கிரமாக அந்த கட்சியை வளர விட மாட்டாங்க. நம்ம தமிழ்நாடு இப்போயே ஒரு ஒரு சூழ்நிலையை பார்த்துட்டோமே, கரூர் வச்சு செஞ்சுட்டாங்க. அதனால் வாய்ப்பு கிடையாது. எதிர்கட்சியாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
மீண்டும் டிஎம்கே தாங்க வரும். டிவிகேலாம் வேஸ்ட்டுங்க.
என்ன காரணம்ண்ணா?
காரணம் என்ன, அவர் நல்லா செய்வார். ஏற்கனவே டிஎம்கே தான் நல்லா பண்ணுவாங்க. அதான் நல்லா செஞ்சுருக்குறாங்க, அது தப்பு கிடையாது. நிறைய செஞ்சுருக்குறாங்க. ஆனால் வேண்டாதவங்க வெறுப்பாக பேசுவாங்க. விஜய்லாம் அவன் சான்ஸே கிடையாதுங்க. அவனுக்கு வந்து ஒரு அரசியலை பற்றி எந்த நுணுக்கமும் தெரியாது. ஏன்னா இப்போ வந்துட்டு நான் தான் சிஎம் நான் தான் சிஎம்னு குதிக்கிறாப்புல, அது நடக்கவே நடக்காது. கூட்டணி இல்லாமல் எதுவும் பண்ண முடியாது.
Vijay வந்து அரசியல் கற்றுக்கிட்டு வர
கற்றுக்கிட்டு தான் வரணும். சும்மா வந்துக்கிட்டு நம்ம பாலும் குடிக்க, குழந்தை பிறந்து பாலும் குடிக்காமல் ஒன்றும் குடிக்காமல் நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னா வேலைக்கு ஆகாது. அது
வந்து கற்றுக்கிட்டு அப்படிங்கிறாங்க.
இல்லை இல்லை, அரசியலை பற்றி இன்னும் ஒன்றுமே தெரியாதவருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல யார் வருவாங்க?
டிஎம்கே தான், எந்த மாற்றமும் கிடையாது. எத்தனை கட்சிக்காரங்க வந்தாலும் எத்தனை பேர் சதி செஞ்சாலும் வர்றது டிஎம்கே தான் வரும். இதில் எந்த மாற்றமும் கிடையாது.
டிவிகே இப்போ இருந்த அதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியெலாம் நல்லா இல்லை, சுத்தமாக நல்லா இல்லை சார். டிவிகே வந்தால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இல்லையா? அதனால டிஃப்ரெண்ட்டாக பெரிய மாற்றமாக இருக்கும் நமக்கு டெஃபினட்டாக. அரசியல் தெரிஞ்சு தான் எல்லாரும் வந்திருக்காங்களா? இல்லை இல்லையா? ஆரம்பத்துலேருந்து யாருக்கும் அரசியல் தெரியாது இல்லையா? தெரியாமல் தானே வந்திருக்காங்க. டிஎம்கேக்கு அரசியல் தெரியுமா? ஏடிஎம்கேக்கு அரசியல் தெரியுமா? யாருக்கும் தெரியாது இல்லையா? வந்து தானே உள்ளே வந்து தானே எல்லாமே கற்றுக்கிட்டாங்க. அது மாதிரி இவரும் வந்து கற்றுக்கிட்டோம், ஒன்றும் கிடையாது இல்லையா?
மக்களோட மக்களாக
டெஃபினட்டாக அவர் நிற்கிறாரு. தேவையில்லாத இருக்கிறவங்க பண்ணுற சதியால் அவருக்கு அந்த மாதிரி இருக்குது, அவ்வளோதான். அவர் அந்த மாதிரி பேச, அவரோட பேச்சு எல்லா ஸ்பீச்சுமே நல்லா தான் இருக்குது. அது வந்து அவங்களால பொறுத்துக்க முடியல இல்லையா? அதனால என்னெல்லாம் பண்ணி அவரை கீழே இறக்கி விட்டா அவங்களே ஆட்சியில் இன்னும் ஒரு பத்து வருஷமோ இருபது வருஷமோ ஃபஸ்ட்டு அவங்க தாத்தா அப்பா அடுத்தது பேரன் இப்படியே ஆண்டுட்டு போயிட்டே இருந்தால் சரியா? எங்களுக்கு ஆயிரம் ரூபாவும் வேண்டாம், ஃப்ரீ பஸ் வேணாம், இதெல்லாம் நாங்கள் கேட்கவே இல்லையே. இதெல்லாம் கொடுத்து அவங்கவுங்க அவங்கவுங்க ஆட்சியை பிடிச்சிட்டு உட்காந்துக்கிட்டே இருந்தால் போதுமா?
நல்லது செய்யணும் வந்து.
இன்னும் எவ்வளோ காலத்துக்கு தான் அவங்களே ஆட்சியை பிடிச்சிக்கிட்டே உட்காந்துருக்கோம். அப்புறம் நாங்கள் மாறுதல் தரோம் மாறுதல் தரோம்னு சொல்லிட்டு இது மட்டும்தான் இது பண்ணிக்கிட்டே இருப்பாங்களா? சென்னையை நாங்கள் மாற்றி காட்டுறோம், சென்னையை மாற்றி காட்டு தரோன்றாங்க.
ஃப்ரீ பஸ் தரேன்றாங்க, ஆயிரம் ரூபாய் தரேன்றாங்க. அப்புறம் என்ன பண்றாங்க?
சென்னையை மா அப்புறம் என்ன பண்ணுறாங்க?
ஒண்ணுமே பண்ணலையே.
சென்னையை மாற்றுறோம் சென்னையை மாற்றுறோன்னா தமிழ்நாடு என்ன மாற்றிட்டு இருக்காங்க?
எல்லாமே ரேட்டு ஏறிட்டே தான் போகுது.
ஒன்றுமே தமிழ்நாடு எதுவும் மாற்றலையே. இவங்க ஆட்சியும் இவங்க ஆட்சியில் அவங்க அவங்க ஃபேமிலி வரைக்கும் நல்லா இருக்காங்க கண்டி வேற யார் ஃபேமிலியும் இங்கே நடந்ததா இல்லை. தமிழ்நாட்டில் யார் தான் நல்லா இருக்கிறாங்க? இப்போ நீ உங்களையே எடுத்துக்கோங்க, யார் தான் நல்லா இருக்கிறோம்? யாருமே நல்லா இல்லை. நாங்கள் ஃப்ரீ ரேஷன் கேட்கல, ஃப்ரீ பஸ்ஸு கேட்கல, எதுவுமே நாங்கள் ஃப்ரீயாக கேட்கல. எங்கள் காசு எங்களுக்கு வேலை கொடுங்க, நாங்கள் வேலை செய்கிறோம். வேலை செஞ்சு எங்களால் இருக்க முடியும். நீங்கள் வேலையும் ஒழுங்காக கொடுக்க மாட்டேன்றீங்க, எதுவும் கொடுக்க மாட்டேறீங்க. ஃப்ரீயாக கொடுத்துட்டோம் ஃப்ரீயாக கொடுத்துட்டோம்னா என்னதை ஃப்ரீயாக கொடுக்குறீங்க? ஃப்ரீயாகவும் கொடுக்க தேவையில்ல, எதுவுமே கொடுக்க தேவையில்ல எங்களுக்கு.
ஃப்ரீயா கொடுக்குறாரு ஓகே, அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு எல்லாத்தையும் ஏத்துறாங்கல்லண்ணா. என்ன ஃப்ரீயா கொடுக்குறாங்க? ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு, பஸ் ஃப்ரீ விடுறாரு, ஆ ரெண்டாயிரம் ரூபாய் செலவு வைக்கிறாங்களே.
எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே ரெண்டாயிரம் ரூபாய் தான் செலவு இருக்குது, சரியா? நாங்கள் எங்களுக்கு தேவையே இல்லை, இந்த ஆட்சி தேவையே இல்லை எங்களுக்கு.
சொல்லுங்க.
நீங்கள் அடுத்தது என்ன?
எங்க எங்க தளபதி வராரா?
இப்போ என்ன இப்போ என்ன உங்களுக்கு? ஃபர்ஸ்ட் அப்பா தாத்தா, அடுத்தது அப்பா, இப்போ அடுத்தது பேரன், அதுக்கப்புறம் அவங்க, இவங்களே உட்காந்துட்டு இருந்தா போதுமா? எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டாக எதுவுமே இரு அப்போ நாடு விளங்காம போனாலே போதும் இவங்களுக்கெல்லாம். இவங்க மட்டும் இருந்தா போதும், அவங்க வீடு மட்டும் தான் நல்லா இருக்கணும்.
சரி, நான் கேட்குறேன், பொண்ணுங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா?
முதல்ல அது இருக்கா?
அது இருக்கா?
அது கிடையாது இல்லையா?
ஒரு குழந்தை வெளியே நம்பி போக முடியுதா?
போக முடியுதா?
நாங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றதுக்கு நாங்க எப்படிலாம் பயப்படுறோம். நாங்களே கூட்டிட்டு போய் கூட்டிட்டு வர வேண்டியதா இருக்கு. யார் பாதுகாப்பு தரா?
பொம்பளை பசங்களை எந்த பாதுகாப்புமே இல்லை.
சரி, பாதுகாப்பு போயிடுச்சு. ஒரு லட்ச ரூபாய் ரெண்டு லட்ச ரூபாய் கொடுத்தா போன குழந்தை உயிர் வந்துருமா?
வந்
போனா எல்லாமே வந்துருமா? சொல்லுங்க. அந்த குழந்தை என்ன பண்ணும்?
எவ்வளோ நடக்குது.
எதுவுமே கிடையாது.
Vijay அந்த கரூர் மக்கள்கிட்ட போய் பாதுகாக்க மறுபடியும் போகல, பார்க்க போகல அப்படின்னு சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
போவாரு, போகாம எப்படி இருப்பாரு? இவங்க பண்ற சதியால் தான் அங்க போகாம இருக்கிறாரு. இப்ப அவர் போயிட்டு இவங்க திரும்ப ஏதாவது ஒண்ணு பண்ணுவானுங்க. நமக்கெல்லாம் பயம் கிடையாது அவனை பார்த்தோம். இவங்க திரும்ப ஏதாவது பண்ணுவானுங்க, திடீர்னு இவருக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ண முடியும்?
அவரை பார்த்து ம்
கண்டிப்பா அவர் மேல கை வைக்காம இருக்கவே மாட்டானுங்க. இவனுங்க இன்னும் இதுவே பண்ணவனுங்க, இன்னும் வேற எதுவும் பண்ண மாட்டானுங்களா? பண்ணுவானுங்க, பண்ணாம இருக்க மாட்டானுங்க.
கண்டிப்பா இந்த வாட்டி அவர் வந்தே ஆகணும்.
அவனுங்களுக்கு பயம் வந்துருச்சு.
எங்க தளபதி தான் வந்தாகணும்.
இவங்களுக்கு இவங்களுக்கு பயம் இவங்களுக்கு பயம் வந்துருச்சு.
கண்டிப்பா எங்க ஓட்டு அவருக்கு தான்.
என்ன பண்ணா அவனை கீழே இறக்கலாம்னு சொல்லி பார்த்தானுங்க. அதுதான் இவனுங்க பண்ணி விட்டுட்டானுங்க.
இல்ல அவரை பார்த்தா எல்லாரையும் சாவடிக்கிற மாதிரி தெரியறாரு பாருங்க. அவர் பேசக்கூட மாட்டாரு ஃபர்ஸ்ட். அப் அவ்வளோ மக்களை எப்படி சாவடிப்பாரு எங்க ஆளு? சொல்லுங்க.
அவங்களுக்கு பயம் வந்துருச்சு, டிவிகே வந்தா நல்லது பண்ணணும்னு சொல்லிட்டு. டிஎம்கே என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கு, அவ்வளவுதான்.
டிவிகே தான்.
இவர் தான் வருவார்.
டிவிகே தான் வரணும் ஃபர்ஸ்ட். டிஎம்கேவும் வேணாம், ஏடிஎம்கேவும் வேணாம், டிவிகே தான் வரணும்.
ஆனால் டிவிக்கு வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோண்ணே. ஆனால் அதாவது இப்போதைக்கு டிஎம்கே ஏடிஎம்கே எல்லாத்துக்குமே நமக்கு ஓட்டு போட்டோம். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நிறையா ஓட்டுகள் போட்டுட்டோம். இப்போ தான் புதிய எங்களுடைய இளைய தலைமுறை வந்து டிவிக்கே வந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது புதுசாக வர்றவங்களாவது ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவாங்களா, இளைஞர்களுக்கு நல்லது செய்வாங்களா அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா இவங்க ரெண்டு கட்சியுமே மாறி மாறி பார்த்தீங்கன்னா எல்லாம் எலெக்ஷனில் அடுத்த எலெக்ஷன் வருது அப்படின்னா இப்போ எல்லாம் பணம் சம்பாரிச்சுக்கிறாங்க. சம்பாரித்து மக்களுக்கு எவ்வளோ கொடுக்கணும், எப்படி வந்து ஓட்டை வாங்கணும் அப்படின்னு தான் பார்க்குறாங்க தவிர மக்களுக்கு வந்து யாரும் நல்லது செய்கிற மாதிரி இல்லை. அதனால் நாங்கள் எதிர்பார்க்கலாம் புது ஒரு ஆட்சி. ஏன்னா சீமானை இதுக்கு முன்னாடி எதிர்பார்த்தோம். ஆனால் சீமானுக்கு போதிய வரவேற்பு இல்லை, ஓட்டு இல்லை. அதனால வந்து இந்த வட்டம் விஜயை வந்து நாங்கள் எதிர்பார்க்குறோம். விஜய்க்கு வந்து போதிய அளவு மக்கள் சப்போர்ட் இருக்குது, இளைஞர்கள், பொதுமக்கள், லேடிஸ் சப்போர்ட் இருக்கிறதுனால நாங்கள் இந்த வட்டம் ஓட்டு எல்லாமே டிவி கேக்கு தான், விஜய் தான் எங்கள் ஓட்டு எல்லாமே.
விஜய்க்கு வந்து அரசியல் தெரியாதுன்னு சொல்றாங்க, எப்படி பாக்குறீங்க?
அரசியல் தெரியாதுன்னா எல்லாருமே அரசியல் வந்து கற்றுக்கிட்டு வர்றது இல்லைல்ல. அரசியல் வந்து எல்லாமே வந்த அப்புறம் தான் எல்லாமே கற்றுக்குறாங்க. அப்படி பார்த்தா எல்லாம் யாருமே ஸ்டாலினும் சரி, உதயநிதி ஸ்டாலின் சரி, யாருமே வந்து முதல்ல இருந்து படிச்சுட்டு வரல. இப்போ வந்த உடனே உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் கொடுத்தாரு, அவர் அரசியல் கற்றுக்கிட்டு வரல. இப்போ வந்த அப்புறம் தானே எல்லாமே தெரியுது. அது மாதிரி எல்லாம் இவங்க டிவிக்கே வந்து கற்றுக்குருவாங்க இனிமேல்.
ரசிகர் கூட்டமே இருக்குது, கட்டுப்பாடு இல்லாத கூட்டம் அப்படின்னு சொல்றாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
கட்டுப்பாடு இல்லாத கூட்டம்னா அவர் இது வரைக்கும் ஒரு ஒரு நடிகர், அதனால அவரை பார்க்கறதுக்காண்டி கூட்டங்கள் வரதான் செய்யும். கட்டுக்கோப்பான கூட்டம் அது வந்து போலீஸ் தான் அது வந்து கண்ட்ரோல் பண்ணணும், கரெக்டான நெறிமுறைகள் கொடுத்து வழி நடத்தணும். ஆனால் இவங்க அந்த மாதிரி எதுவும் பண்ணுறதே இல்லையே.
பிஜேபியோட கூட்டணி வைக்கிறாரு, கைப்பாவையா மாறுறாரு.
இல்லைங்க, நான் பிஜேபியோட கூட்டணி வச்சேன்னா இந்த இந்த அலையன்ஸும் வராது. பிஜேபிக்கு வந்து எதிர்ப்பு இருக்கிறதே தவிர நம்ம தமிழ்நாட்டில் பிஜேபி கூட கூட்டணி வைக்கும்போது விஜய்க்கு வந்து கொஞ்சம் பின்னடைவாக தான் இருக்கும். அப்போ இவர் வந்து முதலமைச்சராக வர்றதுக்கு கொஞ்சம் நாளடைவில் ஆகும். இந்த இந்த இருபத்தி ஆறில் வர முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயமாக டிவிகே தான் வரும். விஜய் தலைமையில் எதிர்பார்க்குறோம்.
டிவிக்கு எப்பவுமே டிஎம்கே ஏடிஎம்கேன்னு சொல்லினே இருந்தால் மாற்றம் வேணாவா? மாறினே இருக்கணும்ல லைஃப்பில். ஒரே கட்சி வந்துனே இருந்தால் அப்புறம் எப்படி மக்கள் அதை யோசிக்கணும்ல.
விஜய்க்கு ஒரு அரசியல் தெரியாது,
அரசு தெரிலனாலும் பரவாயில்ல, கற்றுக்கிட்டோம். தெரிஞ்சவங்களே வந்துனே இருந்தால் எப்போ கற்றுக்கிறது? சின்ன பசங்களுக்கு எதுவும் தெரியாமல் வீட்டிலேயே வச்சுக்கினா எப்படி சொல்லுங்க?
ஒரு கட்டுப்பாடு இல்லாத
சி பேசுகிறவங்க நிறைய பேர் பேசுவாங்க, பட் புதுசாக கொடுத்தா தானே தெரியும். கொடுக்காமே இப்படி பண்ணுறவங்க அப்படி பண்ணுறவங்கன்னா எப்படி?
அவர் வந்து மக்களோட மக்களாவே நிக்கலன்னு சொல்றாங்க.
பரவாயில்ல, இனிமேல் நிற்கட்டும். ஆமாம் தானே ஜி, கற்றுக்கின்னு வர்றது தான் ஜி அரசியல். கற்றுக்கினே வர்றதுக்கு எப்படி ஃபஸ்ட்டு முதலமைச்சர் ஆகிட்டு கற்றுக்க முடியுமா? வந்துட்டு தானே கற்றுக்க முடியும். கற்றுக்கிட்டோம், எதுவாக வேணா இருக்கட்டும். இப்போ குழந்தைங்களா சின்ன பசங்களா வச்சுக்க முடியுமா? வளர்றாங்கல்ல, அவங்க என்ன வேணா பண்ணிட்டோம். புது அரசியல் வேணும். ஏடிஎம்கே டிஎம்கே இது ரெண்டு கட்சி போதுமா உங்களுக்கு? மூணாவது ஒன்று வேணாவா? விஜயகாந்த் வரணும்னு நீங்கள் செத்துட்டாரு, அடுத்தது விஜய் செத்துட்ட பிறகு ஃபீல் பண்ணுவீங்களா? இல்லை இல்லை. ஸோ யாரோ ஒருத்தர் டிஃப்ரெண்ட்டாக வரட்டுமே.
அது எனக்கு தெரியாது. நான் டிஎம் ஏடிஎம்கே போட மாட்டேன், டிஎம்கேக்கு போட மாட்டேன், டிவிகே தான் போடுவேன்.
Vijay வந்தால் நல்லாயிருக்கும். மாற்றம் வேணும்ல. நாட்டில் நிறைய முன்னேற்றம் இல்லாமல் இருக்குது, பொருளாதாரம் ரொம்ப வீக்காக இருக்குது. அதனால் கண்டிப்பாக வந்து ஒரு புது மாற்றம் வேணும். அதான் மாற்றம் வேணும் மெயினாக. நிறைய பொருளாதார வீழ்ச்சி இருக்குது, அதெல்லாம் மீட்கணும். அடித்தளத்தில் இருக்கிற ஜனங்களுக்கு எதுவுமே போய் ப்ராப்பராக சேரல. அதெல்லாம் வந்து புதுசாக யாருன்னா வந்தால் செய்வாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
அவருக்கு அரசியலே தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
எல்லாருமே தெரிஞ்சுட்டா வரும். எல்லாமே ஆரம்பிக்கும். இப்போ ஒரு குழந்தை படிக்குது, ஒன்றாம் கிளாஸ், ரெண்டாம் கிளாஸ், மூணாம் கிளாஸ் அப்படி போய் தான் வந்து டிகிரி எடுக்கிறாங்க. அதே மாதிரி தான் அரசியல் புதுசாக வரவங்க வந்ததும் சாதிச்சிருவாங்கன்னு எனக்கு சொல்ல முடியாது. அதனால் வ வந்து தான் பார்க்கட்டுமே, ஒருத்தர் புதுசாக வரட்டுமே. இருக்கிறவங்களே வந்து ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி அரசாண்டாங்க. இன்னும் பெ பெருசாக ஜனங்க வந்து எல்லாருமே தரம் உயர்ந்துட்டாங்க. இன்னும் இல்லாதப்பட்டவங்க பிச்சை எடுக்கிறவங்களும் இருந்திருந்தாங்கிறாங்க. நாட்டில் இப்போது எல்லாருமே ஒரே தகுதியாக நடத்துகிறாங்களா? அதெல்லாம் இல்லைல்ல. அதெல்லாம் முன்னேற்றம் வரணும்னா யாருன்னா ஒருத்தர் புதுசாக வரணும்.
Vijay வந்து மக்களோட மக்களா நிப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
டெஃபினட்டாக நிற்பார். அதான் Vijay தான் வருவார்.
தளபதி தான் சார் வரணும். தளபதி வந்து எம்ஜிஆர் போலே அவர் எம்ஜிஆர் என்ன பண்ணாரோ அதை தான் இவர் தளபதியும் பண்ணுறாரு. தளபதி நடவடிக்கையும் ஒன்று தான், எம்ஜிஆர் நடவடிக்கையும் ஒன்று தான். அவர் என்ன பண்ணுறாரோ அதுதான் பண்ணார். தளபதி செஞ்சது வந்து எந்த ஒரு தப்பு காரணம் கிடையாது. Vijay வந்தால் மக்களாட்சி, நாங்கள் எங்களுடைய ஆட்சி வந்து வந்தாக்கா தளபதி வந்தால் தமிழ்நாடே உருப்பிடும்.
அவருக்கு அரசியல் தெரியாது அப்படின்னு சொல்றாங்க.
அரசியல் தெரியாது இல்லை, அரசியல் தெரியாமல் வந்து வந்தது கிடையாது அவர், புரியுங்களா? அவர் வந்து தெரியாமல் ஒன்றும் கிடையாது, வருவார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவர் தான்.
என்னத்துக்கு சொல்லணுன்னா டிவிகே தான். ஏன்னா புதுசாக யாராவது வந்தால் நல்லாயிருக்கும். புதுசாக வந்தால் ஏதாவது நல்லது மாற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏதாவது ஏதாவது புதுசாக ஏதாவது சேஞ்ச் கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். கற்றுப்பாரு, கற்றுட்டு ஜெயிப்பார், அவ்வளோதான். எப்படியும் Vijay தான்.